வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்தே.
கேட்டு இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
ஏக்கா, கையில் நோட்டு இருக்குது, பென் இருக்குது, எங்கக்கா போயிட்டு வரீங்க?
தம்பி, இதுவா? இது வேற ஒன்றும் இல்லைப்பா. மாதந்தோறும் நமக்கு வந்து விவசாய பயிற்சிகள் அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. மீட்டிங்கு இந்த மாதிரிலாம் நடத்திட்டு இருப்பாங்க. அதில் ஒரு பயிற்சி கொடுத்தாங்கப்பா. என்ன பயிற்சி தெரியுமா? இந்த மல்பெரி சாகுபடி பண்ணுறது, பட்டுப்புழு வளர்க்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ட்ரைனிங் கொடுத்தாங்கப்பா. நாம சாதாரணமாக நெல், வாழை இந்த மாதிரி தான் விவசாயம் பண்ணுறோம். இதில் மல்பெரி சாகுபடி பண்ணி அதிக வருமானம் பார்க்கலான்னு இன்னைக்கு இந்த மீட்டிங்கில் போன பிறகுதான்ப்பா எனக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கு.
ஏக்கா, இது முன்னாடியே வந்து நம்ம அந்த கோணம் பட்டு வளர்ச்சித்துறையில் வந்து பயிற்சிகள் கொடுத்து நிறைய விவசாயிகள் வந்து இன்னைக்கு வந்து மல்பரி சாகுபடி செய்து பட்டுப்புழு வளர்ப்பில் வந்து அதிக வருமானத்தை பெருக்கிறாங்கக்கா.
நீ சொல்கிறது கரெக்டு தான் தம்பி. ஆனால் எனக்கு பக்கத்தில் இந்த பட்டு வளர்ச்சித்துறை இருந்த பிறகும் அதில் என்னென்ன பயிற்சி கொடுக்குறாங்க, என்ன விஷயம் நடக்குங்கிறது கூட தெரியாது. இன்னைக்கு அந்த பயிற்சிக்கு போன பிறகு தான் ஒரு சில விஷயங்களை சொன்னாங்க. நீ கூட சொன்ன நிறைய பயிற்சி பெற்ற விவசாயிகள் இருக்காங்கன்னு. சரி தம்பி, உனக்கு இந்த மாதிரி பயிற்சி பெற்ற விவசாயிகள் யாராவது தெரியுமா? நேரடியாக போய் அவர் எப்படி வளர்க்குறாரு, என்னென்ன விஷயங்கள் அவங்க பண்றாங்கன்னு நம்ம போய் பார்க்க முடியுமாப்பா?
கண்டிப்பாக போய் பார்க்கலாக்கா. முதல்ல வந்து இன்னைக்கு இரவு நம்முடைய கிசான் வாணி நிகழ்ச்சியில் வந்து மல்பரி சாகுபடியும் பட்டுப்புழு வளர்ப்பும் பற்றி கடுக்கரை திடலை சார்ந்த டி செபாஸ்டின் அவங்க வந்து இன்னைக்கு பேசுகிறத கேளுங்கக்கா.
கண்டிப்பாக கேட்குறேன் தம்பி. கேட்குறதோடு மட்டும் இல்லை, ஒரு நாளைக்கு அவர் தோட்டத்தில் போய் நம்ம பார்க்கலாம். அவர் எப்படி சாகுபடி பண்ணுறாரு, என்னென்ன விஷயங்களை கையாளுறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா தானே நாமளும் இந்த மாதிரி செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
கண்டிப்பாக்கா. ஐயா வணக்கம்.
வணக்கம் சார்.
ஐயா, விவசாயத்தை பொறுத்தவரை பக்கம் வந்து உங்களுக்கு எத்தனை வருடத்த அனுபவங்கள் இருக்குது?
விவசாயத்தில் சுமார் ஒரு 10 வருஷம் அனுபவம் இருக்குது சார்.
அதில் வந்து எந்த மாதிரி விவசாயங்கள் வந்து சாகுபடி செய்கிறீங்க?
நாங்கள் வாழை தான் ஃபுல்லாக விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தோம் சார்.
ம்.
ஆனால் இப்போ தற்சமயத்தில் தான் வாழை விவசாயத்தில் நம்மளுக்கு கொஞ்சம் நஷ்டம் அதிகமாக ஏற்பட்டதுனால திரும்ப இப்போ மல்பெரி சாகுபடின்னு சொல்லிட்டு பட்டுப்புழு வளர்ப்புக்குள்ளே இப்போ ஒரு 2 வருஷமாக இருக்கிறேன் சார்.
ம். இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க ஐயா, இப்போ வந்து விவசாயத்தில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகள் தான் வந்து விவசாயத்தில் அனுபவங்கள் இருந்துன்னு சொன்னீங்க. அதுலேயும் பார்க்கும்போது நீங்கள் வந்து வாழை சாகுபடி தான் சாகுபடி செய்தீங்க.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
என்ன காரணத்துக்குன்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து அந்த மாற்று பயிரான அந்த மல்பரி சாகுபடி செய்து இந்த பட்டுப்புழு வளர்ப்பில் வந்து ஆர்வம் காட்ட ஆரம்பிச்சிங்க?
சார், நம்மளுக்கு விவசாயம் வந்து நல்லா பிடிச்ச பயிர் தான் சார். ஆனால் வந்து நம்ம வாழை விவசாயத்தில் திடீர்னு வந்து காற்று வருது சார். எந்த புயல் வருதுன்னு நம்மளுக்கு தெரியல.
ம்.
அந்த டைமில் வந்து நம்ம வாழை வந்து எவ்வளவு தான் கண்ட்ரோல் பண்ணி வச்சுருந்தாலும் காற்றுனால நம்மளுக்கு சேதங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது சார். நம்ம பயந்து பயந்து செய்யக்கூடிய ஒரு விவசாயம் வாழையாக இருக்குது. ஆனால் அப்படி செய்து கடைசியில் கொண்டு வந்தாலும் நம்ம ஒரு வருஷத்துக்கு ஒரு 2 லட்ச ரூபா செலவழிச்சோன்னா ஒரு 50,000 ப்ராஃபிட் பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம்.
அதனால தான் வேறு ஏதாவது மாற்று பயிர் செய்யலாமான்னு ஆலோசனை பண்ண போது நம்மளுக்கு இந்த மல்பரி சாகுபடி, பட்டுப்புழு வளர்ப்பு வந்து நல்ல தொழிலாக போட்டுது சார்.
ம். அப்போ என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது இப்போ அந்த வாழை சாகுபடி செய்யாமல் பார்க்கும்போது இயற்கை சீற்றங்கள்னால பார்க்கும்போது காற்றுனாலேயோ இல்லை ஏதாவது ஒரு நோய் பூச்சி தாக்குதல்னு பார்க்கும்போது ஒரு இழப்புகளை சந்திக்க வந்து நேரிட வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் சார். ஆமாங்க சார்.
சரி, இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து மல்பரி சாகுபடி செய்கிறேன்னு சொன்னீங்க. இப்போ மல்பரி சாகுபடியை பொறுத்தவரை பார்க்கும்போது அது வந்து எத்தனை வருடங்களாக செய்கிறீங்க?
ஒரு 2 வருஷமாக செய்துட்ருக்கேன்.
கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டுகள்னு பார்க்கும்போது மல்பரி சாகுபடி செய்கிறீங்க.
ஆமாங்க சார்.
சரி, இந்த மாதிரி மல்பரி சாகுபடி செய்ததாகட்டும் பட்டுப்புழு வளர்ப்பை பொறுத்தவரை பார்க்கும்போது இந்த மாதிரி பயிற்சிகள் அந்த மாதிரி பெற்றீங்களா?
பயிற்சிகள் வந்து நம்ம ஃப்ரெண்டு ஒரு ஆள் வச்சுருக்காங்க.
ம்.
அவங்ககிட்ட போய் ஒரு சிலது தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வளர்க்க பிளான் பண்ணி அப்படி முயற்சி எடுக்கும்போது பட்டு வளர்ப்பு துறையில் வந்து நம்ம ஆலோசனை கேட்டால் அவங்க வந்து ஃபஸ்ட்டு செடி நடுறதுக்கு நம்மளுக்கு ஆலோசனை தந்தாங்க.
ம். ம். ம்.
நட்டு வளர்ந்த உடனே ஒரு 6 மாதம் கழித்து செடி ஓகே, இனி உங்களுக்கு புழு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களே பார்த்து எல்லா ஆலோசனையும் ஃபஸ்ட்டு ஒரு 2 முறை ஃபுல்லாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எப்போ கூப்பிட்டாலும் வந்து நம்மளுக்கு முழு உதவி பண்ணி தந்தாங்க.
ம்.
அது ரொம்ப ஹெல்ப்பாக இருந்துச்சு சார்.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க ஆரம்பத்துலன்னு பார்க்கும்போது அதில் வந்து வாழைகள் நட்டு தான் அதில் வந்து மல்பரி வந்து சாகுபடி செய்கிறேன்னு சொன்னீங்க. இப்போ அந்த நிலத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் அந்த என்ன அளவில் அந்த நிலத்தை வந்து நீங்கள் சமன்படுத்திட்டு இந்த மல்பரி சாகுபடி செய்தீங்க?
இது ரொம்ப ஒன்றும் அதை ரிஸ்க் ஒன்றும் இல்லை சார். அதே வாழை நட்டால் அதே இடத்துல நம்ம கிளச்சிக்கிட்டு நம்ம நார்மலாக நட்டாலே போதும் சார்.
ம்.
ஏன்னா நம்ம மண் வந்து அப்படிப்பட்ட கிளைமேட், களிமண். அதனால் அதுக்கு தனியாக ஸ்பெஷலாக வந்து ஒன்றும் செய்யணும் தேவையில்லை சார்.
இப்போ எவ்வளோ ஏக்கரில் வந்து நீங்கள் அந்த மல்பரி சாகுபடி செய்கிறீங்க?
ஒரு 1.5 ஏக்கர் சொந்த நிலம் இருக்குது சார்.
ம்.
ஃபுல்லாகவே போட்டிருக்கிறேன்.
இப்போ அதில் ரகங்களை பார்க்கும்போது 2-3 ரகங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து எந்த மாதிரி ரகங்களை வந்து நீங்கள் தேர்வு செய்து எடுத்தீங்க?
ஆமாங்க சார். சார், நம்ம மாவட்டத்துக்கு வந்து MR2 இந்த மழை வெயில் இப்படி தாக்கு பிடிக்கிற, கோடையும் தாக்கு பிடிக்கும்.
ம்.
அதுக்கு பிறகு வந்து கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் தாக்கு பிடிக்கிற மாதிரி MR2ன்னு ஒரு ரகம் சொன்னாங்க சார்.
ம்.
அதை போட்டோம்.
ம்.
அதுக்கு பிறகு வந்து G4ன்னு ஒரு ரகம் சொன்னாங்க சார்.
ம்.
அந்த G4 ரகம் வந்து இலை நல்லா பெருசாக இருக்குது.
ம்.
நம்மளுக்கு MR2வை விட இலை பெருசாக இருக்கிறதுனால நம்மளுக்கு அதிக ஈல்டு கிடைக்கிறதுனால G4 அதுக்கு பிறகு ரெண்டாவது வாங்கி போட்டேன் சார்.
அப்போ கிட்டத்தட்டன்னு பார்க்கும்போது 2 ரகங்களை வந்து நீங்கள் சாகுபடி செய்கிறீங்க.
ஆமாங்க சார்.
இப்போ அந்த 2 ரகங்களை பொறுத்தவரை பார்க்கும்போது அந்த நாற்றுகளை வந்து நீங்கள் எங்கேருந்து வாங்குனீங்க?
நாற்றுங்கள் நம்மளுக்கு இது பட்டு வளர்ப்பு மையம் இருக்குல்ல சார், இங்கே நாகர்கோவிலில், அவங்க அங்கேயே வாங்கலாம்.
இப்போ நாற்றுகள்னு பார்க்கும்போது எவ்வளோ ரூபா கொடுத்து வாங்குனீங்க?
ஒரு நாற்று வந்து சுமார் ஒரு 2 ரூபா 2 ரூபா 10 பைசா அந்த ரேட்டு தான் சார் நம்மளுக்கு தருவாங்க.
இப்போ 1.5 ஏக்கர்னு பார்க்கும்போது எவ்வளோ நாற்றுகள் நமக்கு தேவை இருக்கும்?
ஒரு ஏக்கருக்கு அவங்க வந்து சுமார் ஒரு 5000 நாற்று தேவைப்படும் சார். நான் ஒரு 7000 நாற்று பக்கத்தில் வாங்கி நட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன் சார்.
இப்போ என்ன அளவில் வந்து இடைவெளி கொடுத்து நம்ம நட வேண்டி இருக்கும்?
சார் கண்ணுக்கு கண்ணு 2 அடி கொடுக்கணும் சார்.
ம்.
அதுக்கு பிறகு கேப் ஒரு 3 அடி கொடுக்கணும்.
ம்.
2க்கு 3 அந்த வரிசையில் நம்ம நட்டுகிட்டே இருந்தோம்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு 5000 கன்று நடலாம் சார்.
ம். ம். அது வந்து குவியல் முறையில் நட வேண்டி இருக்குமா, இல்லை வந்து நம்ம அந்த நாற்றுகளை பார்க்கும்போது நம்ம குழி எடுத்து நட்டாலே போதுமா?
நார்மலாக வாழைக்கு குழி எடுக்கல சார். ஒரு மம்பட்டி வச்சு ஒரு வெட்டு வெட்டி நார்மலாக நட்டாலே போதுமானது
ம். அதுக்கு என்ன அளவில் அந்த உரங்கள் கொடுத்து நம்ம வளர்த்தி கொண்டு வர வேண்டி இருக்கும்?
சார். ஃபஸ்ட்டு நம்ம செடி வெட்டது வர ரொம்ப அதிகமாக உரங்கள் எதுவுமே கொடுக்க வேண்டியதில்லை சார் அந்த 6 மாதமும்.
ம்.
அதுக்கு நம்ம ஈல்டு எடுக்க ஆரம்பித்த பிறகு தான் அவங்க கொஞ்சம் கடை உரம் சொல்லுவாங்க.
ம். ம்.
யூரியா கொஞ்சம், அம்மோனியம் சல்ஃபேட், பொட்டாஷ் இதை மிக்ஸ் பண்ணி 3 உரமும் போட சொல்லுவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் தழை உரம் போட்டால் நல்லாயிருக்கும். சாணி உரம் போட்டால் ரொம்ப இலை நல்லா திக்னஸாக இருக்கும்.
இப்போ தொழு உரம் கொடுத்தான்னு பார்க்கும்போது அந்த இலைகள் வந்து நல்ல வளர்ச்சியோடு இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க சார்.
இப்போ அந்த பட்டுப்புழு வைக்கிறேன்னு பார்க்கும்போது அது செட்டு வந்து நீங்கள் எங்கே அமைச்சு வச்சுருக்கீங்க?
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சார் அது பெரிய பட்ஜெட்டாக இருக்கிறதுனால 2-3 லட்ச ரூபா செலவாகும்.
ம்.
ஏன்னா அவங்க வந்து ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டு நம்மளுக்கு தேவைப்படும். அதனால் ஃபஸ்ட்டு வீட்டுக்கு மொட்டை மாடியிலே ஆரம்பித்தேன் சார். ஆரம்பித்து நல்ல சிறப்பாக ஒரு 2-3 ரூபாய் வளர்த்தேன். அதுக்கு பிறகு வீட்டில் எங்கள் தோட்டத்துக்கும் வீட்டுக்கும் ஒரு அரை கிலோமீட்டர் அந்த தூரம் இருக்கிறதுனால கொண்டு போய் கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு.
அந்த மல்பெரி இலைகளை.
இலைகளை கொண்டு போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுனால இப்போ வந்து தோட்டத்திலே ஒரு ஷெட்டு வந்து அமைக்க பிளான் பண்ணி நடந்துகிட்ருக்கு சார்.
ம்.
வேலை நடந்துட்டுருக்கு சார்.
ம். சரி, அந்த மாதிரி நீங்கள் செட்டுகள் அமைக்கணும்னு பார்க்கும்போது அதுக்கு மேலே அந்த கூரைகள் வந்து நீங்கள் என்ன அளவில் என்ன சைஸில் போட்டிருக்கீங்க?
கூரைகள் வந்து குறைஞ்சது வந்து ஒரு 13 அடி உயரம் இருக்கணும் சார்.
ம்.
ஏன்னா நம்மளுக்கு இந்த ஹீட்டு டைமில் புழுக்கள் வந்து ரொம்ப ஹீட்டில் பாதிக்கப்படக்கூடாதுல்ல. அதனால் அதிகபட்சம் 13 அடியும் குறைஞ்சபட்சம் 10-11 அடியாவது இருக்கணும் சார். அப்படி இருந்துச்சுன்னா நம்ம ரேக் ஒரு 5 அடி வச்சுக்கிறதுனால அந்த ஹீட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகி போகிறதுக்கு வசதி இருக்குது சார்.
இப்போ அந்த பட்டுப்புழு அந்த கூடு அமைக்கணும்னு பார்க்கும்போது இந்த மாதிரி இடத்த வந்து நம்ம தேர்வு செய்கிறது நல்லது.
சாதா நார்மல் வயல்லே போட்டால் போதும் சார்.
ம்.
நம்ம வந்து வேறு வழி இல்லாமல் தான் நம்ம மொட்டை மாடியில் போட்டோம். தற்சமயத்துக்கு ஷெட்டு போடுறதுக்கு சிம்பிளாக வேலை முடியும்னு தான் மொட்டை மாடியில் போட்டோமே தவிர நம்ம நார்மல் தோட்டம் வச்சுருக்க இடத்துல நம்ம ஷெட்டு ரெடி பண்ணுறது ரொம்ப நல்லது.
ம். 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 இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து இப்போ தற்போதுன்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து அந்த தோட்டத்துக்கு அருகாமையில் வந்து நீங்கள் அந்த செட்டுகள் போடுறீங்கன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது அந்த செட்டுகள் வந்து என்ன அளவில் போட்டிருக்கீங்க?
ஆமாங்க சார். அவங்க ஒரு ஸ்டாண்டர்டு சைஸ் தருவாங்க சார் நம்மளுக்கு. 20 அடி அகலம், 50 அடி நீளம், மொத்தம் 1000 ஸ்கொயர் ஃபீட்டு குறையாமல் இருக்கணும்.
ம்.
அதிகமாகனாலும் குறைஞ்சது 1000 ஸ்கொயர் ஃபீட் இருக்கணும்.
இது வந்து நீங்கள் மானிய திட்டத்தில் வந்து பயன்படுறீங்களா?
ஆமாங்க சார்.
ம்.
இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்னு சொல்லிட்டு அதில் அவங்க நம்மளுக்கு ஷெட்டு அமைக்கிறதுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
நம்ம வேலை முடிஞ்ச உடனே அவங்கள காண்டாக்ட் பண்ணால் நம்மளுக்கு உதவி பண்ணி தருவாங்க.
ம். இப்போ அந்த செட்டுகளை பொறுத்தவரை பார்க்கும்போது எலிகளோ உள்ளே போக முடியாத வந்து அளவுக்கு செய்யணும். அப்படி பார்க்கும்போது எப்படி நீங்கள் அந்த செட்டுகளை அமைச்சிருக்கீங்க?
சார், நம்ம வந்து முடிஞ்ச அளவு சுவரை கட்டிக்கிட்டு நம்ம கேப் போட சொல்லுவாங்க.
ம். ம்.
அதுக்கு வந்து நல்ல காற்றோட்டம் இருக்கிறதுனால அந்த இடங்களில் வந்து நம்ம அரைக்கிற வலைகளை வாங்கி நம்ம ஃபுல்லாக வச்சு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா அது போக முடியாது சார்.
ம். இப்போ தரைத்தளத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது?
தரைத்தளத்துலேயும் அதே தான் சார். அரைக்கிற வலையை வாங்கி நல்லா ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு பல்லி கூட உள்ளே போகக்கூடாது சார்.
ம். ம்.
பல்லி, எலி, ஓணான், அணில் எதுவுமே போனாலும் கூட நம்ம புழுவுக்கு சேதத்தை உருவாக்கும்.
ம்.
அது போகாமல் பார்த்துக்கணும் சார்.
இப்போ ரேக்குகளை பொறுத்தவரை பார்க்கும்போது எப்படி நீங்கள் அமைச்சு வச்சுருக்கீங்க? எத்தனை தட்டுகள் வர வச்சுருக்கீங்க?
ரேக்குன்னா நம்மளுக்கு வந்து ஒரு சைடுக்கு வந்து 5 அடி அகலம், 40 அடி நீளம் அப்படி கொடுத்துருக்கோம் சார்.
ம். அது வந்து இரும்பு ரேக்.
ஆமாம் சார். நம்ம ஜிஐ பைப்பு வாங்கி ஒன்றுக்கு ஒன்று பைப்பு வாங்கி அதை நாங்களே வெல்டிங் தெரிஞ்சதுன்னா நாங்களே அடித்து அழகாக வச்சுருக்குறோம் சார்.
ம். ம். ம்.
வச்சு கயிறு கட்டி வலையை போய் இடையில போட்டு பேப்பர் போட்டு நீட்டாக வச்சுருப்போம் சார்.
ம். ம். வச்சுருக்கீங்க. இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க ஆரம்பத்துலன்னு பார்க்கும்போது நான் வந்து 2 வருஷம் தான் வந்து இந்த பட்டுப்புழு வளர்த்தி வந்து அனுபவம் எடுத்துகிட்டு இருக்கேன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
அப்படி பார்க்கும்போது சில பட்டுப்புழு வளர்க்குற இடத்த கூட போய் பார்த்த அனுபவங்கள் சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது உங்களுடைய முதல் அனுபவம்னு பார்க்கும்போது எப்படி இருந்து?
முதல் அனுபவம் அதிசயமாக தான் சார் இருந்துச்சு.
ம்.
அது பார்க்கணுன்னு ஒரு ஆசை, ஆனால் பார்த்தோன்னா நல்லா தான் இருந்துச்சு. பின்ன என்னென்னா நம்ம இன்னொரு இடத்துல பார்க்கச்சுமே நம்மளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அனுபவங்கள் கிடைக்கும்.
ம்.
நம்ம வச்சுருக்கிறத விட நம்ம ஃப்ரெண்டு வச்சுருக்கிறது வந்து கொஞ்சம் பெட்டராக தெரிஞ்சிச்சு. அப்போ அவர் எதனால பெட்டராக இருக்கிறாருன்னு நம்ம கற்றுக்கலாம்.
ம்.
அடுத்தவங்களை வளர்க்கச்சுமையும் அதை போய் பார்த்தாங்கன்னா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது
இப்போ பட்டு புழுக்களை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் பட்டு புழுக்களாட்டு வாங்குறீங்களா, இல்லை வந்து முட்டைகளாட்டு வாங்கி நீங்கள் வந்து அந்த பட்டு புழுக்களை வளர்க்குறீங்களா?
சார். புழுக்களாகவே வாங்குகிறோம் சார். ஏன்னா 2 ஸ்டேஜ் முட்டையிலேருந்து அவங்க பட்டு புழு வளர்ப்பு முனையிலேருந்து இளம்புழு வளர்ப்பு முனைன்னு வச்சுருக்காங்க.
ம். ம்.
அவங்களே ஒரு 2 ஸ்டேஜ் வளர்த்து நம்மளுக்கு 2 ட்ரிப்பு தோல் உரிப்பு முடிஞ்சு தான் நம்மளுக்கு தராங்க.
ம். ம். அது வந்து நம்ம கோணம் பட்டு வளர்ச்சி துறையிலேருந்து அந்த இளம் பட்டு புழுக்களை வந்து வளர்த்தி வந்து உங்கள்கிட்ட தராங்க.
ஆமாம், அவங்ககிட்ட இருந்துன்னா அவங்க தருவாங்க, இல்லைன்னா வேறு ரெடி பண்ணி தருவாங்க
இப்போ நீங்கள் வளர்க்குற விதத்துக்குன்னு பார்க்கும்போது எவ்வளோ புழுக்கள் வந்து நமக்கு தேவை இருக்கும்?
சார். ஒரு கூடுன்னு சொல்லிச்சுமே ஒரு 500 to 600 புழு வரும் சார்.
ம்.
நம்ம தோட்டத்தில் எவ்வளோ இலை வச்சுருக்கிறோமோ அதை பொறுத்து அவங்க வந்து பார்ப்பாங்க.
ம்.
இவங்க ஃபீல்டு ஆஃபீஸர் வந்து நம்ம சைட்டை பார்த்துக்கிட்டு இவ்வளோ இலை இருக்கிறதுனால நீங்கள் இத்தனை பட்டுக்கூடு வளர்க்கலாம், அவ்வளோக்கு தான் உங்களுக்கு இலை பத்துன்னு சொன்னாங்கன்னா அந்த லெவலுக்கு தான் நம்ம புழு இறக்கணும்
ம். ம். சரி, அந்த மாதிரி பார்க்கும்போது இப்போ உங்களுடைய பயிற்சி அனுபவங்கள்னு பார்க்கும்போது நீங்கள் எப்படி அந்த பட்டு புழுக்களை வாங்கி வந்து உங்கள் இடத்துல வந்து போடுறீங்க?
சார். அவங்களுக்கு நம்மளுக்கு பக்கத்துலேயே வந்து அவங்க வர வச்சு தந்துடுவாங்க.
ம்.
நம்ம நியர் ஆரல்வாய்மொழி பக்கம் வந்துடும்.
அவங்களே கொண்டு வந்துருவாங்க.
ஆமாம், அவங்க ஏற்பாடு பண்ணி தந்துடுவாங்க.
ம்.
பட்டு வளர்ப்பு துறையிலேருந்து நம்மளுக்கு ஏற்பாடு பண்ணி தந்துடுவாங்க.
ம்.
நம்ம ஒரு ட்ரேயை கொண்டு போனோம்னா நம்ம பைக்கில் ஒரு ட்ரேயை வச்சு கட்டி கொண்டு போய் வாங்கிட்டு வந்து உடனே நம்ம ரேக்கில் பேப்பர் போட்டு நம்ம பிரித்து விட்டுட்டு சுண்ணாம்பு பொடி அடிக்க சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
சுண்ணாம்பு பொடி அடித்து விட்டுட்டோம்னா நீட்டாயிரும். அதுக்கு பிறகு எந்த டைமில் இற வைக்கணும்னு நம்மளுக்கு சொல்லுவாங்க. குளம் வைக்கணும்னு சொன்னாங்களோ அந்த டைமில் ஆகாரத்தை கொடுத்துட வேண்டியதான்.
ம். ம்.
ஆமாம் சார்.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து இப்போ கோணம் பட்டு வளர்ச்சி துறையை பொறுத்தவரை பார்க்கும்போது அந்த இளம் புழுக்களை வந்து 2 முறை வந்து வளர்த்தி தராங்கன்னு சொன்னீங்க.
ஆமாங்க சார்.
அதுக்கு பிறகு வந்து நீங்கள் அந்த இலைகளை வந்து நீங்கள் போட வேண்டியிருக்கும். இப்போ வந்து நீங்கள் அந்த முதல் டைமில் வந்து எவ்வளோ இலைகள் வந்து நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும்?
ஆமாம் சார். முதல் டைமில் ரொம்ப கம்மியாக தான் சார் கொடுக்க வேண்டியிருக்கும்.
ம்.
ஏன்னா ஃபஸ்ட்டு தளிர் தான் சாப்பிடும். ஸ்டார்டிங்லேருந்து மேலேருந்து ஒரு 4 இலை குருத்து இலை தான் சாப்பிடும்.
ம். ம்.
ரொம்ப சின்ன புழுனால அதுக்கு வாய் வந்து ரொம்ப நைஸாக இருக்குது. அதனால் தளிர் இலை கொடுக்கணும்.
ம்.
ரொம்ப கம்மியாக கொடுத்தா போதும். நம்ம புழு ஸ்பேஸ் எவ்வளோ வச்சுருக்கிறோமோ அது வந்து ஒரு கூடு, இப்போ நம்ம 50 கூடு வாங்கிட்டு வரோம்னா கிட்டத்தட்ட ஒரு 20-30 ஸ்கொயர் ஃபீட்டு தான் மொத்தத்திலே அது ஆக்கிரமிக்கும்.
ம்.
அவ்வளோ இடத்துக்கு நம்ம ஃபில் ஆகுறது மாதிரி அதுக்கு இறை கொடுத்தா போதும்.
அந்த இலைகளை வந்து நீங்கள் எப்படி வெட்டி கொண்டு போடுறீங்க? இப்போ வந்து நீங்கள் வந்து அந்த இலைகளை வந்து கிள்ளி போடுறதா, இல்லை வந்து நீங்கள் அப்படி கட் பண்ணி எடுத்து நீங்கள் போடுறதானா?
கட்டரை வச்சு கட் பண்ணி தான் சார் கொண்டு வரோம். ஃபஸ்ட்டு நம்மகிட்ட 3வது ஸ்டேஜுக்கு ஒரு கட்டிங், 4வது ஸ்டேஜுக்கு ஒரு கட்டிங், ஃபைனல் ஸ்டேஜுக்கு ஒரு கட்டிங் இருக்குது சார்.
ம். ம். மொத்தம் வந்து 5 ஸ்டெப்பு வந்து வளர்க்குறாங்க.
நம்மகிட்ட.
அதில் வந்து பார்க்கும்போது 2 ஸ்டெப் வந்து வந்து கோணம் பட்டுப்புழு வளர்ச்சி துறையிலேருந்து வளர்த்து உங்களுக்கு தராங்க.
ஆமாங்க சார், வளர்க்குறோம் சார்.
பாக்கி 3 ஸ்டேஜ் வந்து நீங்கள் வளர்க்குறீங்க. இப்போ வந்து 2 ஸ்டேஜ் வளர்த்து உங்கள்கிட்ட தரம்போ நீங்கள் அந்த ரேக்கில் வந்து என்ன அளவில் நீங்கள் அடுக்குறீங்க அந்த இலைகள்?
இல்லை, நம்ம புழுகளை வந்து ஒரு புழுவுக்கு ஒரு புழு டச் இல்லாதபடி நம்ம அப்படியே விரித்து வச்சுக்கிட்டு எவ்வளோ புழு இருக்குதோ புழுவுக்கு மேலே இலையை வைக்கணும் சார். அந்த ஆகாரத்தை வைக்கிறோம், அவ்வளோதான்.
ம். இப்போ நீங்கள் கூட வந்து வயலில் வந்து ஏற்கனவே வந்து வாழை நட்டிருக்க அந்த இடத்துல தான் பார்க்கும்போது நீங்கள் மல்பரி வந்து சாகுபடி செய்றீங்க. இப்போ வந்து பக்கத்து வயலில் பொறுத்தவரை வாழைகள் அந்த மாதிரி நட்டிருப்பாங்க. அவங்க மருந்தடிக்கும்போது கூட வந்து இந்த இலைகள் வந்து படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ஆமாம் சார், வாய்ப்பு இருக்குது சார், வாய்ப்பு.
அது நீங்கள் எப்படி கண்காணிக்கிறீங்க? அந்த தோட்டத்தை நீங்கள் வந்து மொத்தம் கவர் பண்ணி அந்த மாதிரி பண்ணுறீங்களா?
முடிஞ்ச அளவுக்கு ஓரத்தில் உள்ள இலையை எடுக்காமல் நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது சார். ஏன்னா ஓரத்தில் உள்ள இலையை எடுத்தால் அதில் மருந்து இருக்கிறது வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஏன்னா அவங்க மருந்து அடிக்கச்சுமே நம்மளுக்கு தகவல் தர மாட்டாங்க. அவங்க எனி டைம் அடிக்காங்க, எப்போ அடிக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால் முடிஞ்ச அளவு ஓரத்தில் உள்ள இலையை அவாய்ட் பண்ணிட்டோம்னா, நம்ம உள்ள உள்ள இலையை எடுத்தோம்னா நம்மளுக்கு அந்த சேதம் வந்து தவிர்க்கப்படும்.
ம்.
ஆமாம் சார்.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து 2 ரகங்கள்னு சொன்னீங்க, MR2வும் G4ன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
இப்போ இந்த 2 ரகங்கள்னு பார்க்கும்போது நீங்கள் தனித்தனியாக நட்டிருக்கீங்களா, இல்லை அந்த கலப்பாட்டை நீங்கள் நட்டிருக்கிறதானா?
கலப்பாக தான் சார் போட்டிருக்கோம். ஏன்னா புழுவுக்கு வந்து எந்த ரகமுமே தெரியாது, அதுக்கு இலை மட்டும்தான் தேவை.
ம்.
நம்மளுக்கு வந்து ரகம் மாற்றி கொடுத்துருக்குறோம்னா நம்மளுக்கு வந்து ஈல்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இலைகள் வந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஈல்டு நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். இலையோட சைஸு பெருசாக இருக்கும். MR2வை விட G4 இலை வந்து சைஸு டபுளாக இருக்கும்.
ம்.
அது நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்.
ம். நீங்கள் கூட சொன்னீங்க வந்து ஒரு 3 ஸ்டேஜ் வளர்க்குறீங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம்
2வது ஸ்டேஜ் முடிஞ்சிட்டு 3வது ஸ்டேஜில் அந்த எப்படி அந்த முறையாட்டு வளர்க்குறது?
சார். அவங்க தந்த உடனே ஃபஸ்ட்டு சுண்ணாம்பு அடித்து விடுறோம்.
ம்.
சுண்ணாம்பு அடித்து விட்டுட்டோம்னா அவங்களே சொல்லுவாங்க, இன்னைக்கு ஈவினிங் ஆகாரம் வைங்க, இல்லைன்னா நாளை காலையில் வைங்க. நான் அந்த 2வது ஸ்டேஜ் முடித்து 3வது ஸ்டேஜ் தோல் அரிச்சு வரணும். அது வந்து புழு வந்தோடனே அந்த புழு வந்து நெளிய ஆரம்பிக்கும்.
ம்.
அப்போவுமே அதுக்கு ஆகாரம் தேவைன்னு நம்மளுக்கு தெரிஞ்சு போகும். அந்த டைமில் அவங்க சொன்ன டைமுக்கு நம்ம ஆகாரம் வச்சா உடனே சாப்பிடும். அது தூக்கத்தில் இருக்க டைமில் ஆகாரம் வச்சு வேஸ்ட்.
ம்.
எந்தெந்த டைமில் வந்து நம்ம அந்த உணவுகள் கொடுக்க வேண்டியிருக்கும்?
உணவு வந்து நார்மலாக வந்து காலை இல்லைன்னா மாலை கொடுக்க சொல்லுவாங்க. அது ஆகாரம் தீர்ந்து போச்சுன்னா இடையில கொடுத்தாலும் அது சாப்பிடும்.
நம்ம தொடர்ச்சி எத்தனை நாள் வரை நம்ம கண்டினியூ கொடுக்க வேண்டியிருக்கும்?
தொடர்ச்சியாக ஒரு 15 நாள் தான் சார் மொத்தத்திலே அதுக்கு ஆகாரம் கொடுக்குறது.
அந்த 3 ஸ்டேஜுக்குள்ளே.
3 ஸ்டேஜுக்குள்ளே ஒரு 15 16 நாள் தான் மொத்தத்திலே அதை ஆகாரம் கொடுக்குறோம். ஒரு 21 வேளை உணவு தான் அது மொத்தமே நம்ம கொடுக்குறது.
ம். ஓ, கிட்டத்தட்ட ஒரு 21 வேளை.
ஆமாம், அவ்வளோ உணவு தான் நம்ம அதுக்கு கொடுக்குறோம், காலை மாலை சேர்த்து.
ம். ம். கிட்டத்தட்டன்னு பார்க்கும்போது ஒரு 15 நாள் தான் பார்க்கும்போது அந்த உணவுகள் கொடுக்க வேண்டியிருக்கும். இப்போ வந்து நீங்கள் கூட சொன்னீங்க வந்து ஆரம்ப ஸ்டேஜ்லன்னு பார்க்கும்போது இந்த இளம் தளிர்களை கொடுக்குறீங்க.
ஆமாங்க சார்.
அடுத்த ஸ்டேஜ்னு பார்க்கும்போது என்ன அளவுலன்னு பார்க்கும்போது அந்த இலைகள் கொடுக்குறீங்க?
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் 4 இலைன்னா அதுக்கு அடுத்தது வந்து கூட ஒரு 4 இலையை சேர்த்து கொடுக்கலாம். 8 இலையை சேர்த்து கட் பண்ணி கொடுக்கலாம். அதே சாப்பிட்றோம்.
அதே சாப்பிட்றோம். அதுக்கு மேலே அந்த புழுக்கள் வந்துடும்.
ஆமாங்க சார். அந்த இலைக்கு மேலே ஒரு நம்ம வச்சு 10 நிமிஷத்தில் மேலே ஏறிடுவாங்க. அதுக்கு வந்து கண்ணு கிடையாது, அந்த ஸ்மெல்லே ஏறி சாப்பிட ஆரம்பிச்சிடும்.
இது வந்து 3 ஸ்டேஜ் நீங்கள் வளர்க்குறீங்க.
ஆமாங்க சார்.
இது அந்த கூடுகள் வைக்கணும்னு பார்க்கும்போது எத்தனாவது நாள்லேருந்து அந்த கூடுகள் வைக்க ஆரம்பிக்கும்?
ஒரு 15 நாள் நம்ம 5வது ஸ்டேஜ் முடிஞ்சு அது வந்து ஃபைனல் வர சமயத்திலே ஆகாரத்தை குறைக்க ஆரம்பிக்கும்.
ம். ம்.
சாப்பிட்றத குறைச்சிரும்.
அது உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ஆமாம் சார். இப்போ சாப்பாடு வந்து நம்ம ஒழுங்காக சாப்பிடாது டைமுக்கு.
ம். ம்.
அந்த ஆகாரம் வைக்கிறத குறைச்ச உடனே ஒரு சில புழுக்கள் வந்து தலையை தூக்கிட்டு அப்படியே தலையை சுற்றிட்டு இல்லை மெதுவாக நூலை வெளியிடும்.
ம். ம்.
அதை பார்த்த உடனே நம்மளுக்கு புரிஞ்சு போகும், ஓஹோ அது வந்து கூடு கட்ட தயாராகி விட்டது.
அதுக்குன்னு சொல்லிட்டு வலைகள் அந்த மாதிரி இருக்கா?
ஆமாம் சார். நெட்டிக்கான்னு சொல்லிட்டு ஒரு வலை வச்சுருக்காங்க, எல்லோ கலரில் இருக்கும்.
ம்.
அந்த வலையை நம்ம தூக்கி அந்த அதுக்கு அந்த டைமில் மேலே வச்சிட்டோம்னா அந்த வலையில் ஏறி கூடு கட்டிடும்.
ம். இப்போ அந்த நெட்டிகா அந்த வலையை பொறுத்தவரை பார்க்கும்போது மொத்தமாக போட வேண்டிய இருக்குமா, இல்லை அது வந்து ரோல் டைப்பில் இருக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை சார், அது மடக்கி வச்சுருப்போம்.
ம்.
அதை வந்து நார்மலாக ஒரு 2க்கு 3 சைஸில் தான் அது இருக்கும். அந்த சைஸில் ஒரு ரேக் இப்போ 5 அடி இருக்குன்னா 2 பீஸ் தூக்கி வச்சோம்னா கரெக்டாக ஃபில் பண்ணுறது மாதிரி இருக்கும்.
அந்த புழுக்கள் வந்து அந்த வலைக்குள்ளே ஏற வாய்ப்பு இருக்குது.
அந்த ஆமாம், அந்த கேப் வலை வந்து இப்படி கர்வ் ஷேப்பில் இருக்கும். சைனசாடல் வேவ் இருக்குல்ல சார், அதே மாதிரி வேவ் சைஸில் இருக்கும். அது அந்த கேப்புக்குள்ளே வந்து அது உட்காந்துரும், கூடு கட்ட ஆரம்பிச்சிடும்.
அது இருக்கும். ம். இதே இது பார்க்கும்போது அந்த புழுக்களுக்கு ஏதாவது நோய்களோ ஏதாவது வர வாய்ப்பு இருக்குமா?
நம்ம வளர்த்து அப்படி எதுவும் இதுவரை வரலை.
ம்.
ஆனால் சொல்கிறாங்க.
ம்.
அதை நம்ம வந்து அந்த டைமுக்கு அந்த கிளைமேட்டை கண்ட்ரோல் பண்ணணும் சார்.
ம்.
அது முக்கியம் வந்து கிளைமேட்.
ம். அதை பார்க்கும்போது இப்போ அந்த வெயில் காலங்கள்னு பார்க்கும்போது அதுக்கு முறையான அந்த பராமரிப்பு வந்து கொடுக்க வேண்டியிருக்கும்.
ஆமாம் சார். ரொம்ப வெயிலாக இருந்தால் நம்ம சுற்றி வந்து கோணி சாக்குகள் எடுத்து சணல் சாக்கில் கொஞ்சம் ஈரமாக ஆக்கி போட்டோம்னா அது கொஞ்சம் ஹீட்டு கம்மியாகும்.
ம்.
அதுக்கு வந்து நம்ம உள்ளே போய் நார்மலாக இருந்தால் ஒரு ஃபேன் போடாமல் இருந்த கிளைமேட்டும் இருக்கிறோமோ அந்த கிளைமேட்டுக்கு அதுக்கு தேவை.
ம்.
ஆமாம்
இப்போ அந்த கூடு கட்டுறேன்னு பார்க்கும்போது எத்தனை நாள் அது அந்த கூடுகள் வந்து கட்டி முடிக்க வாய்ப்பு இருக்கும்?
சார். மொத்தத்தில் வந்து ஒரு கூடு ஆரம்பிச்சிச்சுன்னா 3 நாள். ஆனால் வந்து நம்ம சில புழுவு லேட்டாக ஆரம்பிக்கும். அதனால் 5 நாள் டைம் சொல்லுவாங்க. அந்த 5 நாள் டைம் முடிஞ்ச பிறகு நம்ம கூடை எடுக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம ஒரு கூடை எடுத்து குலுக்கி பார்த்தா குலுங்கும் ஒன்று. அதுக்கப்புறம் அந்த ஒரு கூடை 2 கூடை எடுத்து கட் பண்ணி பார்க்கும்போது அந்த புழு வந்து லைட்டாக எல்லோ கலரில் அந்த கலர் புழு வந்து ஷேப் வந்திருக்கும். ஒயிட்ல இருந்து லைட்டாக அந்த ப்ரௌன் கலரில் மாறி இருக்கும்.
ம்.
அதை பார்த்த உடனே புழு வந்து கூடு கடிச்சு முடிஞ்சிச்சு அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சு போகும். ஆமாம் சார்.
இப்போ அந்த கூடுகளை வந்து நீங்கள் எப்படி எடுக்கிறீங்க அந்த நெற்றிய வலையில இருந்து?
அது நம்ம நார்மலாக கை வச்சு நம்ம இழைச்சி எடுத்த மாதிரி அப்படியே சேர்த்து எடுத்துடலாம் சார். எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தால் வந்துடும் சார்.
அதை வந்து நீங்கள் எப்படி சந்தைப்படுத்துறீங்க அந்த பட்டு கூடுகளை?
நம்ம எடுத்த உடனே நம்ம கோணி பையில் போட்டு நல்ல தளர்வாக கட்டி ஒரு ஆட்டோவில் வச்சு நம்ம பட்டு வளர்ச்சி மையத்துக்கு கொண்டு வந்தோம்னா உடனே அவங்க எடை போட்டு எடுத்துக்கிடுவாங்க
ம். ம். இப்போ அதை வந்து நீங்கள் தரம் பிரிக்கிறீங்களா?
சார். தரம் பிரித்து கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும்.
ம்.
ஏன்னா ரொம்ப பொடி கூடுகள், இந்த கரை கூடுகள் இருந்தால் அதை கொஞ்சம் நம்ம ஓரமாக வச்சு கொண்டு வந்தால் நம்ம கூடுக்கு கொஞ்சம் குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
ம். என்ன அளவில் அந்த பராமரிப்பு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? இப்போ அந்த மல்பரி செடிக்காகட்டும், இந்த வந்து பட்டுப்புழு வளர்க்குற அதுக்காகட்டும்.
அது வந்து செடியை வந்து நம்ம மருந்து பூச்சிகள் எதுவுமே மருந்து எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது சார். கெமிக்கல் மருந்து, ஈவன் எறும்பு பொடி கூட அந்த நம்ம பட்டு வளர்ப்பு மனையில் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அது வந்து ரொம்ப சாஃப்டான ஒரு உயிரி. நம்ம அந்த கம்பளி பூச்சி மாதிரி உள்ள ரொம்ப சாஃப்டான உயிரி. அதனால அதை ரொம்ப கவனமாக கையாள வேண்டியது நம்ம கடமை. நான் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ப்ளீச்சிங் பவுட்ரு கலந்து மிக்ஸ் பண்ணி தண்ணி ஏதாவது வச்சுக்கிட்டோம் லேசாக கை கால் கழுவிட்டு போனோம்னா ரொம்ப அதுக்கு ஆரோக்கியமாக இருக்கும்.
இப்போ என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது இயற்கை முறையில் வந்து நீங்கள் அந்த கிருமி நாசினியை வந்து தெளிச்சிட்டு போனால் நல்லது.
ஆமாம் சார்.
சரி, இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து இந்த கோணம் பட்டு வளர்ச்சி துறையில் வந்து நீங்கள் அந்த பட்டு புழு அந்த கூடுகளை வந்து கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்க. இப்போ அந்த கூடுகளை பொறுத்தவரை பார்க்கும்போது எவ்வளோ ரூபா வர வச்சு எடுக்கிறாங்க உங்கள்கிட்டேருந்து?
ஆமாம் சார். சார் அவங்க வந்து நார்மலாக அன்னைக்குள்ள ரேட்டு நம்மளுக்கு சொல்லுவாங்க சார். மார்க்கெட் ரேட்டு நியரில் வந்து 500 to 750 அந்த லெவலில் இருக்கும்.
ம். அந்த தரத்தினுடைய பொறுத்து.
ஆமாம், அந்த ஹை குவாலிட்டிக்கு அவங்க வந்து பாயிண்ட் சொல்லுவாங்க.
ம். ம்.
22 பாயிண்ட் 23 பாயிண்ட் சொல்லுவாங்க சில்க் ரேஷியோ.
ம்.
அந்த சில்க் ரேஷியோ ஹையாக இருக்கிறதுக்கு தான் அந்த ஹையஸ்ட் ரேட்டு. நம்ம எவ்வளவு லோயாக சில்க் ரேஷியோ கொண்டு போகிறோமோ அதுக்கு தக்கன நம்ம ரேட்டு வந்து குறைவுபடும்.
இப்போ ஒரு டைம் வந்து நம்ம வந்து இந்த பட்டு புழு அந்த கூடு எடுத்த பிறகு திரும்ப போடணும்னு பார்க்கும்போது அது எத்தனை மாதம் கழித்து நம்ம திரும்ப போட வேண்டியிருக்கும்?
ஒரு வாரம் கழிச்சே போடலாம் சார். 10 நாள் கழிச்சே நம்ம புழு வரப்பு மலையில் இருக்கிறத இந்த வேஸ்ட் அவ்வளோத்தையும் வெளி பண்ணிவிட்டு ஒரு 3 ட்ரிப்பு மருந்து அடிக்கணும்.
ம். ம்.
அதனால நம்மளுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துகிட்டு திரும்பியும் போடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார்.
இதே இது அந்த மல்பரி செடியை பொறுத்தவரை பார்க்கும்போது அதை நம்ம எப்படி கவாத்து பண்ண வேண்டியிருக்குமா?
ஆமாம், கவாத்து பண்ணி தான் சார் விடணும். ஒரு ட்ரிப்பு இப்போ நம்ம கட் பண்ண உடனே நம்ம கவாத்து பண்ணி விட்டோம்னா ஈவனாக அந்த செடி வளரும்.
ம்.
கவாத்து பண்ணாமல் இருந்ததுன்னா ஒரு ஈவன் இருக்காது, அந்த தளிர்ப்பும் கிளியராக நம்மளுக்கு கிடைக்காது.
ம்.
அதனால் அவங்க உடனே கவாத்து பண்ணுறது தான் நம்மளுக்கு நல்லது. ஏன்னா கவாத்து பண்ணி 45 நாள் கழித்து தான் நம்ம இலை எடுக்க முடியும்.
இப்போ என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து இந்த பட்டுப்புழு அந்த கூடை எடுத்த பிறகு வந்து ஒவ்வொரு டைம் வந்து நம்ம கவாத்து பண்ணி விடணும்.
விடணும் சார்.
என்ன அளவில் வந்து வருமானம் இருக்குது இந்த மல்பரி சாகுபடி செய்து பட்டுப்புழு வளர்ப்பை பொறுத்தவரை பார்க்கும்போது?
இது நம்மளுக்கு நல்ல வருமானம் தான் சார். ஏன்னா நம்ம எவ்வளவு இடம் போட்டு நம்ம எவ்வளவு ஒர்க் பண்ணுறோமோ அதுக்கு தக்கன நம்மளுக்கு வருமானம் கிடைக்கும்.
அப்போ இவ்வளோ நேரம்னு பார்க்கும்போது மல்பரி சாகுபடியும் பட்டுப்புழு வளர்ப்பும் பற்றி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
நன்றி சார். Thanks.
இதுவரை மல்பரி சாகுபடியும் பட்டுப்புழு வளர்ப்பும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் கடுக்கரை திடலை சார்ந்த டி ஜபாஸ்டின் அவர்கள்.
உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
இதுவரை கேட்டது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி.